ஹலோ காய்ஸ், வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் தமிழை பற்றி தான் நான் பேச போகிறேன். தமிழில் இருக்கக்கூடிய நிறைய சிறப்புகள் அதை பற்றி தான் உங்கள்கிட்ட பேச போகிறேன். எனக்கு புரிஞ்சது, எனக்கு என்ன தோணுதோ அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன், சரிங்களா? தமிழ் மொழி வந்து ரொம்பவே அலாதியான இன்பம் தரக்கூடிய மொழி அப்படின்னு நமக்கு சொல்லுவாங்க. கவிஞர்கள் கூட தமிழை தேன் அப்படின்னு கூட வர்ணிக்க கேட்டிருக்கோம். ஏன்னா தமிழை வந்து பிரித்து அதுக்கு நம்ம பல அர்த்தங்கள் கண்டுபிடிக்க முடியும். அதுக்குள்ளே எவ்வளவு அர்த்தங்கள் புதைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்மளால் வந்து என்ன சொல்ல முடியாது, அளவிடவே முடியாது. அந்தளவுக்கு ஒரு அழகான மொழி. சரி வாங்க, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எண்ணம் போல் வாழ்வு. எண்ணங்கள் நல்லவையானால் எண்ணம் போல் வாழ்வு அமையும், சரிங்களா? நிறைய பேர் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க உனக்கு எண்ணம் போல் வாழ்வு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம். அது என்ன எண்ணம் போல் வாழ்வு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு எண்ணம் நம்ம வாழ்க்கையை என்ன செய்ய முடியும் அப்படின்னு என்னைக்காவது நினச்சிருக்கீங்களா? கண்டிப்பாக முடியும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நாமளாகவே மாறுதோம். இந்த எண்ணத்தையே நீங்கள் பிரித்து பாருங்கள். என் ப்ளஸ் நம். என் இதை நான் அப்படின்னு எடுத்துக்கோங்க, நம் நாம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ அதுலேயே என்ன வந்துடுது? நான் நாம், அதுவே நாமளாக மாறிடுது. அதனால் எப்போவுமே நம்ம என்ன நினைக்கிறோம், என்ன சிந்திக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். எப்போவுமே பாசிட்டிவாக யோசிக்கணும். அதையே நம்ம மனசில் வைக்கும்போது அந்த பாசிட்டிவ் என்ன செய்யும்னா அதை நம்மளை செயல்படுத்த விடும். சரி, என்னப்பா எண்ணம் போல் வாழ்வுன்னு சொல்கிறீங்க, அதுவே நாமளாக மாறிடுன்னு சொல்கிறீங்க. ஆனால் நான் தான் எப்போவுமே நல்லதாக தான் நினைக்கிறேன், ஆனால் எனக்கு ஒன்றும் நல்லதே நடக்க மாட்டேக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? நடக்க மாட்டேக்கு அப்படின்னு நினைக்கும் போதே நம்மளோட எண்ணம் என்ன ஆகிறது? நெகட்டிவாக மாறிடுது. ஸோ எனக்கு நடக்கும், என்னால் முடியும், நான் செய்வேன் அப்படிங்கிறத தான் நம்ம நினைக்கணும். அந்த பாசிட்டிவிட்டி தான் நம்மளை என்ன செய்யும், அதை செய்ய விடும். எந்த ஒரு விஷயம் நமக்கு நடக்கணும்னாலும் அந்த விஷயம் நமக்கு கிடச்சிட்டுன்னு முதல் நினைக்க பழகணும். அப்படின்னா தான் என்ன ஆகும், அந்த விஷயம் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக நல்லதை நினைங்க, நல்லதே நடக்கும். இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். முதலை இருக்கு இல்லையா, முதலை என்ன செய்யும்னா நிலத்துல வந்து தோண்டி தன்னோட முட்டையை இட்டுட்டு போயிடும் தண்ணிக்குள்ளே. திடீர்னு அதுக்கு தோணும், அச்சோச்சோ நம்ம முட்டை பொரிச்சிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து எட்டி பார்க்கும். தோண்டி திருப்பி பார்க்கும், அதுக்கப்புறம் திருப்பி போயிடும். இப்படி அது என்ன நினைக்கும்னா, ஒருவேளை நம்ம முட்டை பொரிக்குமா பொரிக்காதா, பொரிக்குமா பொரிக்காதா அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும். அதனால கூட என்ன ஆகும், அதில் சில முட்டைகள் பொரிக்காமல் போயிடலாம். இந்த இடத்துல இந்த முதலை பொரிக்குமா பொரிக்காதா அப்படின்னு சந்தேகப்படுது இல்லையா, அந்த சந்தேகமே என்ன ஆயிடுது, அதோட சில முட்டைகள் பொரிக்காமல் போயிடுது. ஆனால் அதே இடத்துல ஒரு ஆமை, கடல் ஆமை இருக்கு இல்லையா, கடலில் மேற்பரப்பில் வந்து மண்ணை தோண்டி முட்டை போட்டுட்டு அது பாட்டில் போயிடும். இங்கே முட்டை போட்டுட்டு எக்ஸாம்பிளுக்கு இப்போ பசிபிக் கடல் கரையோரத்தில் முட்டையை போட்டுட்டு இந்திய பெருங்கடலுக்கு கூட அது ட்ராவல் பண்ணி போயிட்டே இருக்கும். ஆனால் அது எங்கே இருந்தாலும் அது தன்னோட எண்ணம் ஃபுல்லாமே எங்கே வச்சுருக்கும், தன்னோட முட்டை அவ்வளவும் பொரிச்சிடணும், தன்னோட குட்டிகள் வெளியே வரும், தன்னோட முட்டை அவ்வளவும் பொரிச்சிடும், நம்ம முட்டை போட்டிருக்கோம் அது அவ்வளவும் பொரிச்சிடும் பொரிச்சிடும்னு அதை இருந்து பாதுகாக்கவே செய்யாது. கரெக்டாக அந்த முட்டை பொரிக்கக்கூடிய நேரம் தன்னோட குஞ்சுகளை பார்க்க வந்துடும், ஆமை குஞ்சுகளை. ஏன்னா அதுக பிறந்த குஞ்சுக, அதுகளுக்கு எதுவும் தெரியாது. தாயாட்டு அதுக்கு நம்ம கற்றுக் கொடுக்க வேண்டியது நீந்த வைக்க எல்லாமே. அது திருப்பி கரெக்டாக குஞ்சு பொரிக்க நேரம் தன்னோட முட்டையை தேடி வந்துடும். அது வரவும் குஞ்சு வெளியே வரவும் கரெக்டாக இருக்கும். இந்த விஷயத்துலேருந்து நம்ம கற்றுக்கிட வேண்டியது, நாம் என்ன கிடைக்கணும், நமக்கு என்ன வேணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக நமக்கு கிடச்சிட்டு அது கண்டிப்பாக நடந்துடுச்சு அப்படின்னு நம்ம நினைக்கணும். அதுதான் நமக்கு நடக்கும். எனவே கண்டிப்பாக எப்போவுமே பாசிட்டிவாக நினைங்க, பாசிட்டிவாக நடந்துக்கங்க. அந்த பாசிட்டிவிட்டி உங்களை நல்ல நல்ல அடுத்தடுத்த ஏற்றங்களுக்கு கொண்டு போகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறவு முக்கியமான விஷயம், இந்த வீடியோவை நம்மளுக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறது BuyMote grocery purchasing app, சரிங்களா? இதில் நமக்கு வீட்டுக்கு தேவையான எல்லா க்ராசரி ஐட்டம்ஸும் நீங்கள் டோர் ஸ்டெப் வாங்கிக்கலாம், பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இதோட லிங்கை நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். ஓகே கைஸ், இதே மாதிரி வேறு ஒரு நல்ல டாப்பிக்கில் உங்கள் கூட நான் பேசுகிறேன். அதுக்கு மறக்காமல் நம்ம சேனல் இங்கே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye.